ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு beauty tips தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா multani mitti. இந்த multani mitti பவுடரை எப்படி பயன்படுத்தணும், யார் யார் பயன்படுத்தக்கூடாது, இதில் என்னென்ன பயன்கள்லாம் நமக்கு ஸ்கின்னுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா முதல்ல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய beauty tips and health டிப்ஸை நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல multani மெட்டினா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு களிமண் வகை சார்ந்த ஒரு மண் தாங்க, ஓகேங்களா? இது எந்த ஒரு தானிய பவுட்ரு இதெல்லாம் கிடையாது, ஒரு மண் தான். இந்த மண் நம்ம தோலில் உள்ள ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணும். ஃபுல்லாக ஆயில் ஃபேஸாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு beauty tips. நீங்கள் தண்ணி, சந்தனம் இதை ரெண்டை மட்டும் கலந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் மாரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா